ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சத்துக்கள் நிறைந்த ஆரோக்கியம் மிகுந்த உளுந்து சாதம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து புதிதாக பூப்படைந்த பெண் குழந்தைங்களுக்கு இது வந்து எங்கள் சைடு செஞ்சு கொடுப்பாங்க. இது வந்து ஆண் குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. பெண் குழந்தைங்களுக்கு வந்து இடுப்பு எலும்பு வலுப்பெறும், கர்ப்பப்பையை பலப்படுத்தக்கூடியது. ஆண்களுக்கு வந்து உடல் வலிமை பெறும், உடல் குளிர்ச்சி பெறும். எல்லாத்துக்குமே சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து இந்த சாதம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த ரெசிபி வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பானூஸ் குக்கரியை நீங்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அந்த கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிவிடுங்க. இது செய்கிறதுக்கு நான் வந்து 2 டம்ளர் அளவு அரிசி, புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். 1 டம்ளர் அளவு முழு உளுந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாணலியில் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். நம்ம வந்து அரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். உளுந்து வந்து முழு உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்தில் செஞ்சால் இன்னும் ரொம்ப நல்லது. என்கிட்ட அந்த கருப்பு உளுந்து இல்லை, அதனால நான் வந்து இந்த முழு உளுந்தில் பண்ணுறேன். உளுந்தை நல்லா நம்ம செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து வறுக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். அடுத்தது 2 டீஸ்பூன் அளவு வெந்தயம், அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அடுத்ததாக 2 டீஸ்பூன் அளவு சீரகம் போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாம். எதுவுமே கருகிடக்கூடாது, நல்லா செவக்க வறுத்து மட்டும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் நல்லா வறுத்துக்கலாம். தேங்காயில் உள்ள மாய்ஸ்சர் மட்டும் போனால் போதும். பாருங்கள், இது மாதிரி. அடுத்ததாக ஒரு குக்கரில் 2 டம்ளர் ரைஸுக்கு 6 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அந்த தண்ணியில் நம்ம வறுத்து வச்சுருக்க உளுந்து, வெந்தயம், சீரகம், தேங்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இந்த சாதம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபமானது. அது கூட ஒரு 4-5 பல் பூண்டை தட்டி போட்டிருக்கேன். ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை உருகி போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உளுந்து சாப்பிட்டா மருந்து வேண்டாம் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ரைஸு போட்டுடலாம். குழந்தை பெற்ற பெண்களுக்கு வந்து அவங்களுக்கு இந்த சாதமும் செஞ்சு கொடுப்பாங்க. பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும்.
இப்போ குக்கரை மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது 2 விசில் வந்துடுச்சு, ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உளுந்து சாதம் நல்லா வாசனையாக கம கமன்னு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது கூட புளி சட்னி, குருமா, மட்டன் குருமா, மீன் குழம்பு இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து பிரியாணி கத்திரிக்காய் கிரேவி பண்ணியிருக்கேன். இதுக்கு கூட தொட்டுக்க அது கூட அப்பளமும் வச்சு சர்வ் பண்ணேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் இந்த சத்தான ஆரோக்கியம் மிகுந்த உளுந்து சாதம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் பானுஸ் குக்கரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.